சமீபத்தில் ஒரு நியூஸை நம்ம கேள்விப்பட்டோம். ஒரு குழந்தை வந்து இந்த மாதிரி Rabies நோய் தாக்கப்பட்ட ஒரு நாய் கடிச்சு அவங்க வந்து ரொம்ப காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகி அவங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து உதவி கூட கொடுக்க முடியாத நிலைமைக்கு வந்திருந்தாங்கன்னு. ஸோ இந்த மாதிரி ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சரியா வந்து அவங்களுக்கு awareness இந்த Rabies நோயை பற்றி இல்லை. இன்னமும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த நாய்கள், அதாவது நம்ம ஸ்ட்ரீட் டாக்ஸுங்களுக்கு அவங்கள வந்து கேலி செய்யறதும் சரி, அவங்கள சீன்றதும் சரி, இந்த மாதிரி நிறைய விஷயங்க அவங்க பண்றதுனால அந்த நாய்ங்க ஆல்ரெடி சப்போஸ் Rabies நோயால் தாக்கப்பட்டிருந்தாங்கன்னா அவங்க கடிச்சு இல்லை அவங்களோட பல்லோ இல்லாட்டி அவங்களோட நெயில்ஸ் ஏதாச்சும் நம்ம உடம்புல கீரெல்லாம் படும்போது அந்த rabiesvirus வந்து நம்ம உடம்புக்கு உள்ள வந்துடுது. இது வந்து நம்ம செல்ஸை ஆக்க கொண்டு, அதாவது நம்ம ஆர்கன்ஸை டேமேஜ் பண்ற போது நமக்கு நிறைய சிம்டம்ஸ் வருது. நிறைய பேருக்கு வந்து முதல்ல காய்ச்சல் வரலாம். சில பேருக்கு வந்து இது வந்து அதாவது அவங்களுக்கு ஸ்ட்ரைட்டாகவே தொண்டை வலி, தொண்டை வந்து அதாவது மூச்சு விடுறதுக்கு திணற மாதிரி இருக்கிறது, அவங்களுக்கு நெஞ்சு வலிக்கிற மாதிரி, ஒரு நெஞ்சை அமுக்குற மாதிரி இருக்கிறது, தண்ணியை பார்த்தா ஒரு பயம், காற்றை பார்த்தா ஒரு பயம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் வரலாம். இது தவிர ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் என்னன்னா அவங்களுக்கு ரெஸ்பிரேட்டரி பேரலிசிஸ், அதாவது மூச்சு விடுறதுக்கான தன்மையே அவங்களுக்கு பாதிக்கப்படும் போது இதனால கோமா, டெத் ஆக கூட சான்ஸ். சில பேருக்கு வந்து இது வந்து அவங்களோட லிம் பேரலிசிஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது எங்க அவங்களுக்கு கடி ஆயிருக்கோ அந்த கடினால அவங்களுக்கு என்டையரோட லிம்பே வந்து வீக்னஸ் ஆகி அவங்களுக்கு பேரலிசிஸ் மாதிரி ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த நோயினால இவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும் போது நம்ம அப்போ நாயை வந்து நம்ம கொஞ்சவே கூடாதா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. தாராளமாக வந்து அந்த நாய்க்கு சாப்பாடு போடுறது, நம்ம அவங்களுக்கு வந்து லைட்டாக அவங்கள வந்து தலையில தட்டி விடுறது, அந்த மாதிரி லைட்டாக ஏதாச்சும் பண்ணலாம். பட் ரொம்ப சப்போஸ் ஸ்ட்ரீட் டாக்ஸாக இருக்காங்க, ஸ்ட்ரே டாக்ஸாக இருக்காங்க அப்படின்னா அவங்க ப்ராப்பராக வேக்சினேட்டட் இல்லை, அவங்க கழுத்தில் வந்து கார்பரேஷன் வந்து இவங்க வேக்சினேட்டடுன்னு போட்டு அந்த காலர் இல்லை அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் சேஃபாக இருக்கிறது முதல்ல ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து சப்போஸ் அந்த மாதிரி ஒரு நாய்க்கிட்ட இருந்து நம்மளுக்கு கடியோ இல்லாட்டி ஏதாச்சும் இந்த மாதிரி கீறலோ ஆச்சுன்னா அப்போ கண்டிப்பாக அதுக்கு முதல்ல நம்ம ப்ராப்பர் கேர் பண்ணணும். என்ன கேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்த ப்ராப்பராக நம்ம வாஷ் பண்ணுறதை பார்க்கணும். அதாவது சோப் வாட்டர் இருந்துச்சுன்னா சோப்பை வச்சு நல்லா அதை டீப் க்ளீன் பண்ணலாம். இல்லாட்டி நார்மல் தண்ணியை வச்சு அட்லீஸ்ட் அதை ரிப்பீட்டடாக கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கிறத பார்க்கணும். பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக உங்கள் ஹாஸ்பிட்டல், நியர்பை ஹாஸ்பிட்டலோ இல்லை கிளினிக்கோ இல்லை உங்கள் ஃபிசிஷியனையும் பாருங்கள். ஏன் அப்படின்னா அவங்க அதை பார்த்துட்டு அசஸ் பண்ணிட்டு ரொம்ப டீப் உண்டா இருந்துச்சுன்னா அங்கேயே இம்யூனோகுளோபுலின்ஸ், அதாவது Rabies கொண்ட இம்யூனோகுளோபுலின்ஸ் மாதிரி அங்கேயே வேக்சின் கொடுப்பாங்க, ஒரு ஒரு இன்ஜெக்ஷன் கொடுப்பாங்க. இல்லாட்டி ரொம்ப டீப்பாக இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வேக்சின் கொடுப்பாங்க. இந்த வேக்சின் வந்து அஞ்சு வேக்சின் இருக்குது. அதாவது அஞ்சு வேக்சின்னா இதை வந்து அஞ்சு நாளுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு ஷெட்யூல் படி உங்களுக்கு கொடுப்பாங்க இந்த வேக்சினை. இந்த வேக்சின் போடுறதுனால இந்த rabiesvirus உங்களுக்கு பாடியில் அஃபெக்ட் பண்ணி நம்ம சொன்ன தொந்தரவெல்லாம் ஆகாதபடி உங்களை சேஃபாக பார்த்துக்கலாம். உங்களை சேஃபாக இருந்தால் தான் உங்களோட ஃபேமிலியும் ஹாப்பியாக இருக்க முடியும். ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற பிராணிகளுக்கு கூட நீங்கள் வந்து இந்த தொற்று நோய் வராதபடி அவங்களுக்கும் இந்த உங்கள் பெட்ஸு கிட்ட உங்கள் வெட்டினரியனை கொண்டு போய் அவங்க கிட்ட அந்த ரேபீஸ்க்கான இன்ஜெக்ஷன் அதெல்லாம் தடுப்பூசி போட்டுக்கிட்டிங்கன்னா மோர் தென் இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால் keep yourself safe and healthy. Thank you.